நம்ம சேனலை பார்க்கிற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சமையலில் மஞ்சள் பூசணிக்காய், அதாவது பரங்கிக்காயில் ரொம்பவும் டேஸ்டியான பர்பி ஒன்று செய்ய போகிறோம். இந்த பர்பி நீங்கள் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா எப்போது பரங்கிக்காய் வாங்கினாலும் இந்த பர்பி செய்யாமல் இருக்க மாட்டீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நான் பரங்கிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நான் கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். இதனுடைய மேல் தோலை எல்லாம் சீவிட்டு உள்ளே இருக்கிற விதை பகுதியும் எடுத்துட்டு நம்ம காய் சீவத்தில் எடுத்து சீவிக்கலாம். பாருங்கள், நான் தோலெல்லாம் எடுத்துட்டேன். இந்த மாதிரி எடுத்துட்டு இப்போ சின்ன கண்ணாக இருக்கிற பகுதியாக பார்த்து இதை நாம் து சீவி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக வரணும், அந்த அளவுக்கு நம்ம சீவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இதை சீவி எடுத்துட்டேன் எல்லாத்தையும். இப்போது அடுப்பில் வாணலை போட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு அதில் பாதாமும் முந்திரியும் போட்டு வறுத்து எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற நெய்யில் நம்ம துருவி வச்சுருக்கிற பரங்கிக்காயை போட்டு வதக்கி விட்டுக்கலாம். நானும் அந்த பரங்கிக்காயை ஒரு கிண்ணத்தில் எடுத்து அளந்து வச்சுக்கினேன். அதில் ஒரு கிண்ணம் பரங்கிக்காய் இருந்தது. இதை போட்டு நம்ம வதக்கிக்கலாம். ஒரு கிண்ணம் பரங்கிக்காய்க்கு அரை கிண்ணம் சர்க்கரை போடணும். அதனால தான் நான் அளந்து எடுத்து வச்சுருந்தேன். அரை கிண்ணம் சர்க்கரை போட்டால் கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு ஒரு நூறு கிராம் அளவுக்கு பால் ஊற்றி இதை வேக வச்சுக்கலாம். பால் ஊற்றி இதை நல்லா வேக வைக்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி ஊற்றி வேக வைக்கிறத விட பால் ஊற்றி வேக வச்சா நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் பால் ஊற்றி நான் வேக வச்சுக்கிட்டேன். இந்த பாலெல்லாம் நல்லா சுருண்டு வரணும். இந்த பரங்கிக்காயும் வெந்து வரணும். அது அந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நான் எடுத்து வச்சுக்கிற அரை கிண்ணம் சர்க்கரையை அதில் போட்டு கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி தண்ணியாகிடும். இப்போ வந்து இது தண்ணியாக ஆன உடனேயே நம்ம வந்து இதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடியை போட்டுக்கலாம். நான் இதில் சர்க்கரை போட்டு ஏலக்காயை அரைச்சி வச்சுருந்தேன். அந்த பொடியை தான் போட்டுட்டு கொஞ்சம் ஃபுட் கலரையும் போட்டு கலந்து விட்டுக்கலாம். போட்ட சர்க்கரை கரைஞ்ச உடனேயே நாம் இதெல்லாம் போட்டுக்கணும். இப்போ நம்ம இதில் ஒரு கப்பு பால் பவுட்ரு போட்டுக்கலாம். பால் பவுட்ரு போட்டு இதையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். நம்ம சர்க்கரையெல்லாம் சுருண்டு வந்த பிறகு பால் பவுடரெல்லாம் போட்டாக்கா இது கெட்டி கெட்டியாகிடும். நமக்கு கலந்து விடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்மளுக்கு சர்க்கரை கரைஞ்ச உடனே பால் பவுடரை போட்டு கலந்து விட்டுக்குங்க. இது மாதிரி கலந்து நல்லா கெட்டியான பிறகு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு மறுபடியும் இதை கலந்து விட்டுக்கலாம். வாணலில் பாருங்கள், ஒட்டாத வரும். நம்ம நெய் ஊற்றின உடனே நல்லா உருண்டு திரண்டு வரும். இதை திருப்பி நம்ம கலந்து விட்டுனே இருக்கலாம். இதில் நம்ம வறுத்து வச்சுக்கிற முந்திரி பாதாமியும் போட்டுட்டு மறுபடியும் இதை கலந்து விடலாம். இது நல்லா கெட்டி ஆகிற வரைக்கும் இதை நம்ம கலந்து விட்டுக்கினே இருக்கலாம்.
இப்போ மறுபடியும் ஒரு ஸ்பூன் இதில் நெய்யை ஊற்றி கலந்து விடலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு நெய்யை ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். ஆனால் நான் கொஞ்சமாக தான் இதில் நெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு அதிகமாக நெய் ஊற்றணும்னா அதிகமாக நெய் ஊற்றி கலந்துக்குங்க. இப்போ ஒரு தட்டில் நெய் தடவிட்டு இப்போ நாம் வாணலில் இருக்கிறத எடுத்து இதில் ஊற்றி சமப்படுத்திக்கலாம். நல்லா ஆனால் நல்லா கெட்டியாகிற வரைக்கும் இதை நாம் கலந்து விட்டுனே இருக்கணும். அப்போ தான் நமக்கு கேக்கு மாதிரி வெட்டுறதுக்கு நல்லா வரும். நம்ம கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தள தளன்னு இருக்கும். அதனால் நல்லா சுருண்டு வந்த பிறகு நீங்கள் தட்டில் எடுத்து ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு இது மேலே பாதாம் பிஸ்தாவும் டெக்கரேஷனுக்காக தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு நல்லா இது ஆறணும். நல்லா ஆற ரெண்டு மணி நேரம் ஆறணும். ஆறின பிறகு இதை நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். அப்படி வெட்டும்போது தான் நல்லா பீஸ் பீஸாக நல்லா வரும். அதனால் இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம வெட்டிக்கலாம். இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நான் வெட்டி எடுக்கிறேன் பாருங்கள். சூப்பராக வெட்ட வருது. நல்லாவே ஆறி போச்சு. இப்போ பர்பி வெட்டி எடுத்தாச்சு பாருங்கள். சூப்பரான நமக்கு பர்பி ரெடி ஆகிடுது. அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்டியான பர்பி இது. நீங்கள் இந்த மாதிரி பூசணி பக்கம் உங்கள் வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி பர்பி செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.